Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தட்டைப்பயிறு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் செடி. இந்த தட்டைப்பயிர் செடி நம்ம கார்டனில் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சமையலுக்கு ஊற வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் சமைப்போம் இல்லையா? அப்போ வந்து எப்படி கல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக லைட்டாக அரிப்போம். அரிச்சிட்டு பார்த்திங்கன்னா அடியில் ஒன்று ரெண்டு தட்டைப்பயிறு விட்டுருவோம். அதுதான் வந்து தண்ணி ஊற்றணும். ஊற்றுனது பார்த்திங்கன்னா அதிலிருந்து வந்த தட்டைப்பயிர் செடி தான் இது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சரி தட்டைப்பயிர் செடி இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி சீன்றமாக இருக்குது, எடுத்தாடலான்னு பார்த்தோம். சரி இருந்தாலும் அதுக்குள்ளே பூ வச்சிருச்சேன்னு விட்டுட்டோம். ஆனால் பூ வச்சாலும் காய் நல்லா பாருங்கள், சூப்பராக காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ரெண்டு தினமும் பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பா அப்பப்போ முத்தி முத்தி போன காயெல்லாம் பறிச்சுட்டு அவள் பச்சையாகவே உரித்து சாப்பிட்ருவா. பச்சையாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அவளுக்கும் தெரியாமல் ஒன்று ரெண்டு காய் வந்து இருக்குது பாருங்கள். அதை தான் இப்போ வந்து நான் பறிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், நான் வந்து சின்ன வயசில் எங்கள் பாட்டி வந்து இது எனக்கு வந்து சுட்டு கொடுப்பாங்க பாப்பா, அது மாதிரி சுட்டு தரேன் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொன்னதும் அமைதியாக நின்றுட்டா. இல்லைன்னா இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா பறித்த வேகத்துக்கு உரிச்சி நேரம் சாப்பிட்ருப்பா. அவ்வளோ வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக சின்ன வயசில் பார்த்திங்கன்னா, நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இந்த பருத்தி காட்டிலலாம் அங்கங்கே பார்த்திங்கன்னா தட்டைப்பயிர் போட்டிருப்பாங்க. அது வந்து இது மாதிரி மழை காலங்களில் எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போயிட்டு வரும்போது முந்தானையில் வந்து அதில் இருக்கக்கூடிய பயிரெல்லாம் இந்த மாதிரி நல்லா எல்லோ கலரில் இருக்கணும். அந்த பயிரை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வந்து சுட்டு தருவாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்கே அடுப்பில் பார்த்திங்கன்னா சாம்பார்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு அந்த நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா பாதி பூத்து போயிருக்கும், பாதி நெருப்பு இருக்கும். சாம்பலும் நெருப்பும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரெலாம் போட்டு நல்லா இதெல்லாம் அந்த சாம்பலையும் நெருப்பையும் நல்லா வந்து சமமாக போட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருவாங்க. தட்டைப்பயிறு உள்ளே வச்சு நெருப்பு மேலே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அந்த தட்டைப்பயிறு எடுத்து உரித்து கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. லைஃப்பில் அதெல்லாம் மறக்கவே முடியாது. நீங்களும் சின்ன வயசில் இது மாதிரி தட்டைப்பயிறு சுட்டு சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து இங்கே விறகடுப்பு இல்லை, நான் கேஸில் தான் சுட்டு தரேன். இது பயிர் சுடும் போதே பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வாசம் வருங்க. அதுவே என்னங்கிற அம்மா என்னம்மா இவ்வளோ வாசம் வருது அப்படின்னு சொல்கிறா. இது இன்னும் சாப்பிட்டு பாரு பாப்பா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த பயிர் பார்த்திங்கன்னா ரெண்டு பயிர் இருந்து உரித்து சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம நாக்கிலே இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதாங்க நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ வந்து இயற்கையாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்கன்னு பாருங்கள். எங்களுக்கு வந்து எங்கள் பாட்டி, என்னோடய அப்பா கூட பார்த்திங்கன்னா எங்கேயாவது நாலு செ பயிர் இருந்துச்சுன்னா அந்த நாலு தட்டைப்பயிரையும் பறித்து தலையில் வந்து தலப்பா கட்டியிருப்பார். அதில் சொருகி எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வந்து சுட்டு கொடுப்பாரு. நாங்களாம் வந்து அதெல்லாம் நல்லா சாப்பிட்ருக்கோம், ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், இதை உரித்து காட்டுறேன் பாருங்கள். அப்படி மணி மணியாக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கிடைச்சா மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் எப்படி சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அதில் ஒட்டவே இல்லை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது எல்லாத்தையும் உரிச்சிட்டு என் பொண்ணுக்கு கொடுக்க போகிறேன். அவங்களும் பரவாயில்ல, நம்ம வந்து சின்ன வயசில் நாம் சாப்பிட்டது நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்க கிடைக்கலையேன்னு யோசிப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பயிர் இருந்துச்சு, சுட்டு கொடுத்துருக்கேன். இது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Thank you friends.